அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறிய குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளல் பெருமான் அருளிய உரைநடை பகுதியில் உள்ள திருமுகங்கள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அதாவது திருமுகம் 3 பஞ்சாக்கர உபதேசம் என்ற தலைப்பில் வள்ளற் பெருமான் எழுதியிருக்கிறார்கள். சிவமயம் இது ரகசியம் என்று. அன்பு, அறிவு, இரக்கம், ஒழுக்கம் முதலிய நற்குணங்களால் சிறந்து நமது கண்மணி போல் விளங்குகின்ற அன்புள்ள தங்களுக்கு சிவபெருமான் திருவருளால் சிவஞானமும் தீர்க்காயுளும் சிந்தித மனோரத சித்தியும் மேன்மேல் உண்டாவதாக. நாளது வரையில் இவ்விடத்தில் ஸ்ரீ நாயக்கர் அவர்களும் யானும் சேமம். தங்களுடைய சேம விபவங்களை அடிக்கடி தெரிவிக்க வேண்டும். எனக்கு எழுதிய கடிதம் இரண்டும் வரக்கண்டு அறிந்தேன். அந்த கடிதங்களில் குறித்தபடி இதன் அடியில் சில சிவசந்நிதான சாட்சியாக தெரிவிக்கின்றேன். பிரம்ம, விஷ்ணு, ருத்திராதிகளுடைய பதங்களும் அந்த கர்த்தாக்களும் அவர்களால் சிருஷ்டி திதி சங்காரம் செய்யப்பட்டு வருகின்ற தேகாதி, தேகாதின்னா நம்ம அந்த உடம்பு, தேகாதி பிரபஞ்சங்களிலும் அனித்தியம், அனித்தியம்னா நிலையானது இல்லை, ஆகலில் நித்தியமாகியும் என்றும் ஒரு தன்மை உள்ளதாகியும் சச்சிதானந்த வடிவமாகியும் அகண்ட பரிபூரண வஸ்துவாகியும் விளங்கிய சிவமே நமக்கு பொருள். அன்றியும் தாய், தந்தை, குரு, தெய்வம், சிநேகர், உறவினர் முதலியவர்களும் மேற்குறித்த சிவத்தின் திருவருளே அல்லது வேறில்லை. நாம் பல சனனங்களையும் தப்பி மேலான இந்த மனித பிறவி எடுத்தது சிவத்தின் திருவருளை பெறுவதற்கே. எவ்வகை பிரயாசத்தினாலாவது அந்த அருளை அடைய வேண்டும். அந்த அருள் எவ்வகையால் வருமென்றால், எல்லா உயிர்களிடத்திலும் தயவும் பிரபஞ்சத்தில் வெறுப்பும் சிவத்தினிடத்தில் அன்பும் மாறாது நம்மிடமிருந்தால் அவ்வருள் நம்மை அடையும். நாமும் அதனை அடைந்து எதிரற்ற சுகத்தில் இருப்போம். இது சத்தியம். இனி மேற்குறித்த சாதனத்தை நாம் பெறுவதற்கு சிவபஞ்சாட்சர தியானமே முக்கிய காரணமாக இருக்கிறது. ஆகலில் இடைவிடாது நல்ல மனத்தோடு அதனை தியானிக்க வேண்டும். அதனை இதன் அடியில் குறிக்கின்றேன். ஓம் சிவாய நம. பெருமான் வந்து சிவ வழிபாட்டில் இருக்கும்போது இதை எழுதியிருக்கிறாங்க. இதன் அடியில் குறிக்கிறேன். ஓம் சிவாய நம. நானேயோ தவஞ்செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன். சிவாய நமவென்று சிந்தித்திருப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. நான் செய்த புண்ணியம் யாதோ சிவாய நம எனவே ஊன் செய்த நாவை கொண்டு ஓதப் பெற்றேன். அப்படின்னா நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன். தேனாய் இன்னமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறித்திடவே என்று திருவாசகத்தில் 553வது பாடல். அதே போல் சிவாய நம என்று சிந்தித்திருப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. உபாயம் இதுவே மதியாகும், அல்லாத எல்லாம் விதியே மதியாய்விடும். இது நல்வழி ஔவையார் சொன்னது 15வது பாடல். நான் செய்த புண்ணியம் யாதோ சிவாய நம எனவே ஊன் செய்த நாவை கொண்டு ஓதப் பெற்றேன். என்னை ஒப்பவரார் வான் செய்த நான்முகத் தேவனும் திரு நெடுமாலும் மற்றை தேன் செய்த கற்பகத் தேவனும் தேவரும் செய்யரிதே. இது திருவருட்பா வந்து 2260வது பாடல். இந்த பாடல்கள்கிட்ட உதாரணமாக வள்ளற்பெருமான் வந்து அவங்களுக்கு கடிதத்தின் மூலம் தெரியப்படுத்தியிருக்கிறார். இப்படி இதை எழுதி தை மாதம் 7ஆம் தேதி Chidambaram Ramalingam என்று கையெழுத்திடப்பட்டு இதை மற்றவர்களுக்கு வாசித்து காட்டப்படாது. இது சிரஞ்சீவி மகா ஸ்ரீ ரத்ன முதலியார் அவர்களுக்கு கொடுப்பது, சிவா அனுக்கிரகம் விளங்க என்று இந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறார். அடுத்தது 4வது திருமுகம் அருள் அறம் என்ற தலைப்பில் 27/5/1860 எழுதியிருக்கிறாரு. சிவமயம் சிரஞ்சீவி நமது ரத்தின முதலியாருக்கு சிவகடாட்சத்தினால் தீர்க்காயிலும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாவதாக. தாம் எழுதிய கடிதம் வரக்கண்டு அதில் உள்ளவைகளை அறிந்து கொண்டேன். பரமசிவத்தினிடத்தே மாறாது மனத்தை வைத்து கொண்டு புறத்தே 1000 பெண்களை விவாகம் செய்து கொள்ளலாம். அன்றியும் விவாகம் செய்து கொண்டாலும் அதனால் வருத்தப்பட நம்மை சிவபெருமான் செய்விக்க மாட்டார். ஆதலால் சந்தோஷமாக விவாகத்துக்கு சம்மதிக்கலாம். தாம் தடை செய்ய வேண்டாம். எந்த காலத்தில் எந்த இடத்தில் எந்த விதமாக எந்த மட்டில் எதை அனுபவிக்க வேண்டுமோ அதை அந்த காலம் அந்த இடம் அந்த விதம் அந்த மட்டு பொருந்த பொசிப்பிக்கின்றது திருவருட் சக்தியாயிருந்தால் நமக்கென்ன சுதந்திரம் இருக்கின்றது? எல்லாம் திருவருட் சக்தி காரியம் என்று அதை தியானித்திருக்க வேண்டும். உண்மை இது. இதை கொண்டு தெளிந்திருக்க வேண்டும். சிரஞ்சீவி சுந்தரப்பிள்ளை தமக்கு கொடுக்க வேண்டிய ரூபாய் 10 இன்னும் 2-3 மாதத்தில் கொடுப்பார். அவ்வளவு காலமும் சகித்திருந்து வாங்கிக் கொள்ள வேண்டும். தாம் சிவ தியானத்தை விடாது செய்ய வேண்டிய காரியங்களை செய்து வர வேண்டும். வாழ்க வாழ்க. ரவுத்திரி வருஷம் வைகாசி மாதம் 16ஆம் நாள் இதை எழுதி Chidambaram Ramalingam என்று கையெழுத்திட்டு அதற்கு கீழே இஃது மகா ஸ்ரீ ரத்ன முதலியார் அவர்களுக்கு அப்படின்ட்டு பெருமான் எழுதி திருமுகம் வந்து 4வது திருமுகத்தில் எழுதியிருக்கிறாரு. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.